Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தக்காளி சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த தக்காளி சூப்பு செய்ய பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகும். சட்டுன்னு செஞ்சிடலாம். சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இந்த தக்காளி சூப்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லியை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லியும் சீரகமும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணுங்க. ஒரு மூணு நிமிஷம் கிட்ட வறுத்தா போதுங்க. இப்போ இந்த அளவுக்கு மல்லியும் சீரகம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இஞ்சி வந்து அரை துண்டு அளவுக்கு தட்டி சேர்த்துக்கலாங்க. இஞ்சியை நல்லா தட்டிட்டு சேர்க்கும் போது தான் அதோட சாரெல்லாம் வந்து நமக்கு நல்லா இறங்குங்க சூப்பில். பூண்டு வந்து ரெண்டு பல் பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. தோலோடையே சேர்த்துக்கலாம். சின்ன பல் பூண்டுனா ஒரு அஞ்சு பூண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு இஞ்சி ரெண்டுமே வந்து நல்லா நமக்கு எண்ணெயில் வதங்கிடணும். இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ பழமான தக்காளியாக நாலு தக்காளி எடுத்திருக்கேங்க. சூப்புக்கு நல்ல பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்துட்டு மல்லித்தழையோட அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நல்லா நமக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, அதுக்காக சேர்க்குறது. ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நமக்கு நல்லா மசிஞ்சிடணுங்க. இப்போ கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா பொருள் வந்து சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். மிளகாத்தூள் நிறைய சேர்த்துற வேணாங்க, கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனிங்கன்னா போதும். இப்போ சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையுமே வந்து தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சிடலாங்க. தக்காளி நமக்கு நல்லா குழைவாக வெந்துடணும். இப்போ ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போது ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நமக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த தக்காளி சூப்புக்கு வந்து தக்காளி நல்லா மசிஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க.
இப்போது தண்ணி சேர்த்துட்டு தக்காளி சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நமக்கு அந்த இஞ்சி பூண்டு மல்லித்தழை தண்டு தக்காளி எல்லாமே நல்லா கொதித்து நல்லா நம்மளுக்கு எசன்ஸ் இறங்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டேங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க. சூப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்குதுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வாசனையாக இருக்குது. தக்காளி சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடாக குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போது ஃபீவராக இருந்து முடியலை அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சூப்பு செஞ்சு கொடுத்தா நல்லா வந்து காரசாரமாக ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இந்த தக்காளி சூப்பை வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டிக்கலாங்க. பசங்களுக்கும் நம்ம ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி தக்காளி சூப் எடுத்துக்கிறது நல்லது. கரண்டியில் இந்த மாதிரி தக்காளியை நல்லா அமுத்தி விட்டோம்னா அதில் இருக்க சாறையெல்லாம் நமக்கு நல்லா வந்துருங்க. மிக்சியில் அரைக்கிறத காட்டிலும் இது வந்து இன்னமும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்த்துருக்கறனால அதோட ஃப்ளேவரும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க, தக்காளி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக நான் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேங்க, கால் டீஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு குடித்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே ரொம்ப டேஸ்டியாக தக்காளி சூப்பு ரெடி பண்ணிடலாங்க. சூடான சாதத்தோடு இந்த தக்காளி சூப்பு ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் இந்த தக்காளி சூப் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.